இன்றைய மன்னா சங்கீதம் 27:5 வசனம். சங்கீதம் 27:5. தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து, என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து, என்னை கன்மலையின் மேல் உயர்த்துவார். கர்த்தர் தம்முடைய வாழ்க்கையில என்ன செய்ய முடியும் என்பதை குறித்து தாவீது இங்கு சொல்லுகிறார். இங்கு இந்த வசனத்துல ரெண்டு காரியங்களை தாவீது சொல்லுகிறார். கூடாரத்தில் மறைத்து, அடுத்ததாக கன்மலையின் மேல் உயர்த்துவார். எப்பொழுது கர்த்தர் மறைக்கிறாராம்? தீங்கு நாளில் கர்த்தர் கூடார மறைவில மறைத்து ஒளித்து வைத்துக் கொள்கிறாராம். ஒரு தீங்கும் அணுகாதபடி மறைத்து வைத்துக் கொள்கிறாராம். அதற்கு பின்பு சரியான நேரத்தில் கன்மலையின் மேல் உயர்த்துகிறார். உங்களை மறைத்து ஒளித்து வைத்துக் கொள்கிறதுக்கு ஒரு காலம் உண்டு, உங்களை உயர்த்துவதற்கு ஒரு காலம் உண்டு. நம்மளை மறைத்து வைக்கிற காலங்களில நமக்கு என்ன நடக்கிறது என்றே தெரியாது. ஆனால் நாம் விசுவாசிக்க வேண்டும், என்னை மறைத்து வைக்கிறார் என்றால், என்னை ஒளித்து வைக்கிறார் என்றால் ஏதோ ஒரு நன்மைக்காக என்னை மறைத்து வைக்கிறார். அந்த நன்மை என்ன? தீங்கு நாள். தீங்கு, வெளியில தீங்கு இருக்கு. அந்த தீங்குக்கு மறைக்கும்படியாக நன்மையாகத்தான் ஒளித்து வைக்கிறார். ஆகவே சோர்ந்து போகாதீங்க. உங்களை ஒளித்து வைத்து மறைத்து வைத்து சரியான நேரத்தில் கன்மலையின் மேல் உயர்த்துவார். நீங்களும் விசுவாசத்தோடு ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க. எனக்கு ஒண்ணுமே தெரியாத நாட்கள் இல்லை, உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். அடுத்து என்ன நடக்குதுன்னு எனக்கு இப்ப தெரியல, நாளைக்கு என்ன நடக்கும் என்று தெரியல, என்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்குன்னு தெரியல. ஆனா எனக்கு ஒன்னே ஒண்ணு தெரியும், நீர் என்னை சரியான நேரத்தில் கன்மலையின் மேல் உயர்த்துவீர். இப்படி சொல்லி ஜெபிங்க, ஸ்தோத்திரிங்க. ஒரு புது பலனை கர்த்தர் தருவார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, சரியான நேரத்தில் எங்களை உயர்த்துகிற தேவன், தீங்கு நாளில் எங்களை கூடார மறைவிலே ஒளித்து வைத்து காக்கிற தேவன், உம்முடைய கரத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய அற்புத கரத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறோம். பலப்படுத்துவீராக, அற்புதங்களை கர்த்தர் செய்வீராக, சரியான நேரத்தில் ஒளித்து வைப்பீராக, சரியான நேரத்தில் உயர்த்துவீராக. தீங்குக்கு அவங்களை விலக்கி காத்தருளும். இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.